குடும்பத்தோடு அதிமுகவிலே இணைந்த திமுகவின் முக்கிய தலைவர்கள் அதிர்ச்சியில் கதறும் திமுக தலைவர் ஸ்டாலின். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை, அதே போல அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தோல்வியை தழுவிவிடும் என நிறைய நபர்கள் சொல்றாங்க. ஏன் செங்கோட்டையன் ஓபிஎஸ் கூட சொல்லிட்டு தான் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலுமே ஏன் அதிமுகவை தேடி அனைவருமே வரா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் வெற்றி கட்சியாக அமைய போகிறது. உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கக்கூடிய சூழலிலும் அதிமுக தொண்டர்கள் யாருமே இப்ப செங்கோட்டையனை கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியதற்கு யாருமே இதுவரைக்கும் கேள்விகள் கேட்கல. ஏன்னா செங்கோட்டையன் பண்ண வேலைகள் என்பது அப்படி, அது அதிமுக தொண்டர்கள் அனைவரும் புரியாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் ஒரு குடும்பமே திமுகவிலிருந்து விலகி அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒன்றிய திமுக நிர்வாகி செல்வி சேவியர் முன்னாள் அமைச்சர் எஸ் ஓ எஸ் மணியன் முன்னிலையிலே அதிமுகவில் இணைஞ்சிருக்கார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று மக்கள் ஸ்டாலின் ஆட்சியை அகற்ற கோவையிலே ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்கிய எழுச்சி பயணம் பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதியில் துவங்கி நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றிகரமாக மக்களை நேரடியாக சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. விறுவிறுப்பாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி கட்சியை பலப்படுத்துவதிலும் தீவிரம் காட்டுவதிலும் ஆர்வமாக இருந்துகிறார். சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஏற்பாட்டிலே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மற்றும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த ஆயிரம் பேர் அதிமுகவில் இணைஞ்சாங்க. அதே போல் போல பல்வேறு முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் கூட சமீபத்திலே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சுக்கிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டெல்டா விட்டதை டெல்டாவிலே விட்டதை வரும் தேர்தலில் பிடிக்க அதிமுக தீவிரம் காட்டுகிறது. அதன் ஒரு பகுதியாகவே மழை பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதல் நபராக சென்று எடப்பாடி பழனிசாமி பார்த்தார். மாற்றுக் கட்சியிலிருந்து வருபவர்களுக்கு அதிமுகவில் முழு பாதுகாப்பு, தேவையான உதவிகள் கிடைக்கும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஒருபுறம் மாற்றுக் கட்சியினரை அதிமுக இணைக்கும் பணி நடக்கிறது. அந்த வகை தலைஞாயிறு மேற்கு ஒன்றிய திமுக நிர்வாகி செல்வி சேவியர் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் முன்னிலையிலே அதிமுகவில் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரது மகன் மற்றும் மற்றும் அவர் குடும்பத்தில் இருக்கும் நபர்களையும் நேரடியாகவே கூட்டிட்டு வந்து அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தற்சமயம் இணையதளங்களிலும் சரி அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான தளத்திலையும் சரி வெளிவந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்தோரை வாழ வைக்கக்கூடிய மாபெரும் ஒரு இயக்கம். வந்து இங்கே வந்து இருந்துவிட்டு அதுக்கு அடுத்தபடியாக நிறைய நபர்கள் திமுகவிலே இணைந்து முக்கியமான பொறுப்புகளாக இருக்கிறார்கள். நமது செந்தில் பாலாஜியும் ஒருவர். அப்படி போன பின்பு அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் என்பது ஒரு குடும்பத்திற்கு உழைக்கக்கூடிய சூழல் என்பதுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.